காலத்தில் 100 யூனிட் வரை இலவச மின்சாரம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் 4 மடங்கு கரண்ட் பில் ஏறி இருக்கிறது. 101வது யூனிட்ல தான் கரண்ட் பில் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியில. சாதாரண நம்ம மாதிரி வீட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா கரண்ட் பில் வந்துச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சியில் இந்த 4 வருஷம் ஆட்சியில 500 ரூபா வந்த வீட்டுக்கு 1000ல இருந்து 1500, 1000 ரூபாய் வந்த வீட்டுக்கு 2000ல இருந்து 3000, பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. பால் விலை உயர்ந்திருக்கிறது, அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்திருக்கிறது. சிந்தித்து பாருங்கள் தாய்மார்களே, பெரியோர்களே, வியாபாரிகளே. விவசாயிகளுடைய கடன் 12,110 கோடி ரூபாயை தள்ளுபடி செய்வேன் என்று சொன்னார் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். 12,110 கோடி ரூபாயை தள்ளுபடி செய்து அனைத்து விவசாயிகளும் அழைத்து கடனில்லா சான்றுகளை வழங்கினார். இது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் செய்த சாதனை. 2011ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 54 வகையான வாக்குறுதிகளை வழங்கினார்கள். 54 வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தாங்க. சிந்தித்து பாருங்க தாய்மார்களே. ஆனா திமுக 520 வாக்குறுதி 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எந்த வாக்குறுதியாவது முழுமையாக நிறைவேற்றினாரா என்று யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் அவர் சொன்னது, அனைத்து குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். இன்னைக்கு எவ்வளவு பேர் கொடுக்குறாரு? மொத்தம் தமிழ்நாட்டில் 2.25 கோடி குடும்பம் இருக்குது. இதுல 2.25 கோடி குடும்பத்துல அவர் கொடுக்கறது 1 கோடியே 15 லட்சம் பேருக்கு. நல்லா சிந்தித்து இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தகுதி பார்த்து என்று சொல்கிறார். வாக்குகள் சேகரிக்கும் போது சொல்லியிருக்க வேண்டும், தகுதி பார்த்து வழங்கப்படும் என்று. அன்னைக்கு சொன்னார்கள் 2021 அனைவருக்கும் வழங்கப்படும். அந்த 1 கோடியே 15 லட்சம் பேர் கூட 65 லட்சம் பேர் ஏற்கனவே முதியோர் ஓய்வூதியம் வாங்கியிருந்தவங்க, வறுமை கோட்டிற்கு கீழே இருந்தவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க, மாற்றுத் திறனாளிகள் என்று 65 லட்சம் பேர் வாங்கியிருந்தாங்க. திமுக காரன் இப்ப கொடுத்தது 50ல இருந்து 55 லட்சம் பேர். கேட்டா அனைத்து குடும்ப தலைவர்களுக்கு. நல்லா சிந்தித்து பாருங்கள். நகை கடனை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள், செய்தார்களா என்று யோசித்து பாருங்கள். இன்றைய முதலமைச்சருடைய தங்கை கனிமொழி சொன்னார், 5 சவரத்துக்குள்ள இருந்தா நீங்க எடுத்து போய் கடன் வச்சிருங்க, அடமானம் வச்சு சொசைட்டில கடன் வாங்கிக்கங்கன்ட்டு. கடனே வாங்காதவங்க கூட சரி சும்மா வரப்போது, தள்ளுபடி ஆக போது, அண்ணன் எடப்பாடியார் பண்ண மாதிரி இவங்க பண்ணிடுவாங்க அப்படின்ற அந்த ஆசையின் காரணமாக நகையை எடுத்து போய் வச்சாங்க. நகை பல பேருக்கு இன்னைக்கு மூண்டு போச்சு. பல பேருக்கு வந்து இன்னைக்கு ஏலத்துக்கு வந்து சிந்தித்து பாருங்கள். விவசாயிகளுடைய கடன் 3 லட்சம் ரூபாய் வரை அனைத்து விவசாயிகளுக்கும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலும் 2011 21 வரை யார் போய் கேட்டாலும் இங்க சொசைட்டி தலைவர் சொல்லணும், செக்ரட்டரி சொல்லணுன்றதில்லை, யார் போய் கேட்டாலும் உடனே அரசு அலுவலர்கள் கொடுத்துருவாங்க. அதுக்கு தேவையான சிட்டா அடங்கல் எஃப்எம்பி தான் போதும். இன்னைக்கு திமுக ஆட்சியில போய் லோன் கேட்டு என்ன சொல்றான், சர்டிஃபிகேட் வாங்க சொல்றாங்க. சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு போனோம்னா ஆர்ஐ ஃபர்ஸ்ட் வந்து சிப்பந்தியை பார்க்கணும், அடுத்து ஆர்ஐ விஓ பார்க்கணும், அடுத்து ஆர்ஐ பார்க்கணும். அப்புறம் டெப்டி தாசில்தார் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி போய் கொடுத்தோம்னா இது என்ன பயிர்ன்றதை போய் வாங்கி விடான்றோம், அடங்கல் வாங்கி விடான்றோம். அடங்கல் வாங்கி போய் கொடுத்தோம்னா அந்த பயிரில் போய் விவசாயத்தில் சென்டரா நின்று ஒரு போட்டோ புடிச்சு விடான்றோம். போட்டோ புடிச்சு போய் கொடுத்தா இப்போ ஃபண்ட் இல்லை, அடுத்த வருஷம் வாடான்றோம். சிந்தித்து பாருங்கள் தாய்மார்களே.